வேறு லெவலில் மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சித்ராவை காணும்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் இந்துமதி நீ தானே அப்படின்னு புரிஞ்சிக்காமையே கண்ணா அப்படின்னான்னு கருணா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே அண்ணனுக்கு நாங்கள் எல்லாரும் என்ன பதில் சொல்ல போகிறோம் ஒன்றும் புரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், சும்மானு இருக்கியா? எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் நான் தாங்கிறியே. உங்களை மாதிரியெல்லாம் நான் முட்டாள்தனமான எந்த விதமான முடிவும் எடுக்க மாட்டேன். நீங்களாம் என்கிட்ட பேசுகிறதுக்கு கூட தகுதி கிடையாது. உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களால் தான் உங்கள் தங்கச்சியே வீட்டை விட்டு போனா. முதல்ல அது தெரியுமா? அதை விட்டுட்டு நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு சொல்கிறேன்னு சொல்லி வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம கருணாவை. நீ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சியா? இல்லை உங்கள் வீட்டு பொண்ணுங்க மாதிரி அமைதியாக தான் இருக்கணும்னு என்னை பார்த்து சொல்கிறியா? இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இப்போ நான் அண்ணனுக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன்? போனா பாவம் அங்கே எப்படியெல்லாம் தெரியுமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா. இது எல்லாத்துக்கும் காரணம் யாருப்பா? நானா? உங்களோட அவசர புத்தி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்களாம் என்கிட்ட பேசவே கூடாது. இப்போ நம்ம என்ன சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுமா, இல்லை உன் தங்கச்சியை தேடணுமா? நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் கோயிலில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இரு, உங்கள் அண்ணன் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இங்கேருந்து போய்க்கலாங்கிற மாதிரி அந்த அம்மா பொய்க்கு மேலே போய் சொல்லிகிட்டு இருக்காங்க. போனா ஒரு பக்கம் வந்து அச்சச்சோ, இன்னும் எவ்வளோ நேரம் தான் நான் இந்த ரூம்லேயே இருக்க போகிறேன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் மாமா கொஞ்சம் நேரத்தில் என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததுக்கப்புறமேட்டுக்கு பொண்ணை கூட்டிகிட்டு வான்னு சொல்லி கேட்பாங்களே, அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை சொல்லி சமாளிக்க போகிறேன்னு சத்தியமாக எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சித்ராவை ரெடி ஆகிட்டாளா இல்லையா முன்னமும் தெரியலையேன்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க அவங்க அம்மா சுகுணா. அப்பன்னு பார்த்து ஐயோ அக்கா வேற கேட்குறாங்களே, இப்போ நம்ம என்ன சொல்கிறது? அண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு? கதவை தர அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க நீ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வாங்க. சரி அப்படின்னு சொன்னோன்னே ஜெயந்தி வந்து கூப்பிட்டோடனே கீழே வந்து ஏகப்பட்ட வேலையெல்லாம் பார்க்கறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல பொண்ணு ரெடி ஆகிட்டாளா அப்படின்னு சொல்லி கீழே கிருபாகரன் கேட்குறாங்க. ரெடி ஆகிட்டு இருக்காங்க, போனா தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு திவாகர் சொல்கிறாங்க. ஆமாம் இல்லை, சரி சரி ரெடி ஆகட்டும் ரெடி ஆகட்டும், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா இல்லையான்னு கேளுப்பா அப்படின்னு சொன்னோன்னே திவாகர் ஃபோன் அடிக்கிறாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு. அவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் நேரம் ஆகுது அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி வரட்டும் வரட்டும், என்னது சொன்ன நேரத்துக்கு கூட வரமாட்டாங்களா? அண்ணா விடுண்ணே, இங்கே என்ன எக்ஸாமாக நடக்குது, டான் டான்னு எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு, வரட்டும்ண்ணே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இன்றைக்கி மட்டும் அவங்க மட்டும் சம்மதம் சொல்லிட்டாங்கன்னா இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே தடபுடலாக இந்த ஊரே மெச்சிக்கிற அளவுக்கு சூப்பராக வந்து கல்யாண ஏற்பாடை வந்து தூளாக வந்து பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சமையல்லாம் வேறு லெவல் அசத்தலாக இருக்கணும், இலையில கேப்பே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டே இருக்கணும் வெரைட்டி வெரைட்டியாக. சரின்னு சொல்லிட்டீங்கல்ல, யாருமே செய்யாத அளவுக்கு சூப்பராக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க புவனா. அச்சச்சோ, இவங்க வாழை இலையில என்ன இலை வைக்கணும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே உங்கள் பொண்ணையே காணும்னு சொன்னனா இது என்ன கிட்ட தான் பொறுப்பு கொடுத்தாங்க. கரெக்டாக இந்துமதி இந்த விஷயத்தில் என்ன கோத்து விட்டுட்டு போயிட்டாலே இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏய் பொண்ணு ரெடி ஆயிட்டாளா இல்லையா, என்ன நினச்சிட்டு இருக்கா, நான் போய் பார்க்கணுமா இந்த வேலையெல்லாம், நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கிருபாகரன் அவங்க ஒய்ஃபை வந்து சத்தம் போடுறாங்க. சரிங்க நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறதுக்கு தான் போனேன், அப்போன்னு பார்த்து ரெடி ஆகிட்டே இருந்தான்னு சொன்னாங்க புவனா. அதனால தான் கீழே இறங்கி வந்தேன். சரி சரி போய் பாருமா அப்படின்னு சொன்னோன்னே மாடிக்கு வந்து போகிறாங்க. இந்த வாட்டி அண்ணி வந்து கதவை திறக்கலைன்னா கூட உடச்சிட்டு வந்துடுவாங்களோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப பாத்ரூம்குள்ளே போயிட்டு பைப்பில் தண்ணியை திறந்து விட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க கதவை சாத்திட்டு. அப்போன்னு பார்த்து சுகுணா வந்து கதவை தட்டினோன்னே கதவை திறந்தா இருக்குது. என்ன ஆச்சு, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, என் பொண்ணை ரெடி பண்ணியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல புடவை வந்து வச்சுருக்காங்க. இன்னும் புடவை கூட கட்டலையா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இங்கே அவள் பாத்ரூமில் இருக்கா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சித்ரா பாத்ரூமில் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதான் உள்ளே இருக்கான்னு தானே நீ சொல்லிகிட்டு இருந்த, இன்னும் நீங்கள் ரெடியே பண்ணலையா, கீழே அவர் என்ன கண்ணா அப்படின்னான்னு வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்துக்கிறேன் அண்ணி, நீங்கள் எதுக்கு பாட்டமாகறீங்க, சரி நானே இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க பெட்லேயே. அச்சச்சோ அண்ணி வேற இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ நான் என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே, என்கிட்ட போய் எல்லா பொறுப்பையும் இந்த வாட்டி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு புவனா வந்து பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல கிருபாவுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க. பொண்ணுக்கு நல்லபடியாக வந்து விசேஷம் வந்து வச்சுருக்கோம், நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், என் பொறுப்பை எல்லாம் தட்டி கழிச்ச மாதிரி ஆகிடும், அதுக்கப்புறம் நிம்மதியாக சுதந்திரமாக இருக்கலாங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சுட்ருக்காப்புல. ஒரு பக்கம் கீழே வந்து ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கும். இங்கேருந்து நீங்கள் உங்கள் பொண்ணையே வந்து வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் யார் பார்க்குறது, அதுக்கும் மாமா உங்களை தான் சத்தம் போடுவாங்க அண்ணி அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி பொறுப்பாக கூடிய சீக்கிரம் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு கீழே வா, இல்லாட்டி எல்லாருக்குமே வந்து கஷ்டம். சரி அண்ணி என்கிட்ட தான் பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கதவை வந்து தாப்பா போடுறாங்க. தாப்பா போட்டு முடித்த உடனே பைப்பு வந்து மூடுறாங்க. அப்பாடா எப்படியோ கொஞ்சம் நேரத்தில் ஏமாற்றியாச்சு, இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்துடுவாங்கன்னு சொன்னோன்னே புவனா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போதைக்கு மாமாவுக்கு ஃபோன் அடித்தா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு புவனா ஃபோன் அடிக்கிறாங்க. கருணாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவ வேற அவ ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கா, அங்கே என்ன சூழ்நிலைன்னு தெரியலல்ல அப்படின்னு சொல்லும்போது இங்கே என்ன பிரச்சனைன்னு தான் உனக்கு தான் தெரியுதே, தங்க எங்கே இருக்கான்னு கண்டுபிடிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க.
என்ன ஆச்சு? ரூமுக்கு ஆல்ரெடி அண்ணி ரெண்டு வாட்டி வந்துட்டாங்க. நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சிட்டேன். ஒவ்வொரு வாட்டியும் பாத்ரூம் பைப்பை வந்து திறந்து திறந்தெல்லாம் சமாளிக்கலாம் முடியாது, அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல மாமா என்னென்னா இந்துமதியை வீட்டில் வந்து ஒப்படைச்சிட்டு போகிறீங்களா? எதுவாக இருந்தாலும் அவள் சமாளிச்சுப்பா. அதெல்லாம் முடியாது, நாங்கள் தேடிக்கிட்டு தான் வருவோம், நீ தான் அது வரைக்கும் சமாளிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னடா அது சமாளிச்சாகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, இன்னொரு அரை மணி நேரத்துக்குள்ளே எப்படியும் வீட்டுக்கு வரேங்கிறாங்க. அரை மணி நேரம் தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பால்கனிக்கு யதார்த்தமாக வந்து நிற்கிறாங்க. இங்கேருந்து எப்படி இவ இறங்கி போயிருக்கா? அப்படி ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுக்கணும்னா வேற எப்பயாவது போயிருக்கலாமே. நான் இந்த வீட்டோட பொறுப்பை வந்து எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் தான் இவ போவாளோ? சித்ராக்கு நான் தான் பொறுப்புன்னு சொல்லியிருந்தனே, இப்போ நான் எங்கே போவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சித்ரா என்னை இப்படி புலம்ப விட்டுட்டியேமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் மாட்ட போகிறேன். இந்துமதி வசமாக என்னை வந்து சிக்க வச்சுட்டா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. கடவுளே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரில அப்படின்னு சொல்கிறப்ப ஜெயந்தி வந்து கதவு தட்டுறாங்க. கதவை தட்டினோன்னா கதவை திறக்கிறாங்க. அந்த இடத்துல என்னடி ஆச்சு? ஆமாம், என்ன ஆச்சா? கதவை தாப்பா போடு. சித்ரா எங்க? அவ எங்கே இங்கே இருக்கா? அவள் எப்பயோ வந்து போயிட்டா. என்ன கீழே வந்து அக்கா கிட்ட வந்து நான் கேட்டப்ப ரெடி ஆகிட்டு இருக்கான்னு சொன்னாங்களே, அது சும்மா சமாளிக்கிறதுக்காக தான். சரி, அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க? அவங்களா? அவங்க ரெண்டு பேரும் தான் சித்ராவை தேடி போயிருக்காங்க. எப்படி அவள் இங்கேருந்து போனா? நடந்த விஷயத்தெல்லாம் ஜெயந்தி கிட்ட சொல்கிறாங்க. இப்போ நீ தான் இந்த விஷயத்துலேருந்து சமாளிக்கணும். இப்போ கீழே வந்து கூப்பிட்டு கேட்பாங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லு சித்ராவை. இதை விட்டால் வேற வழி இல்லை. உன் தங்கச்சியே இல்லாட்டி அவங்க கண்ணா அப்படின்னா திட்டுவாங்க, அடிப்பாங்க. அடிப்பாவி, தேவையில்லாமல் நானும் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேனே, திவாகர் இல்லாட்டி என்ன சொல்லுவாருன்னு தெரியலன்னு சொல்லி யோசிக்கிறாங்க.